மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாலா மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாலா நீராட போது வேர் பொதுமினோ நேரிழையே நீராட போது வேர் பொதுமினோ நேரிழையே சீர்மல்குமாய் பாடி ஏறந்த கி யேசோதை இளம் சிங்கம் ஏறந்த கண்ணி யேசோதை இளம் சிங்கம் கார்மினி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் கார்மினி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனி நமக்கே பறை தருவான் நாராயணனி நமக்கு பறை தருவான் பாரோ புகழ் படிந்தலொரே பாவாய் பாவாய் மார்கழி மாதம் பிறந்துவிட்டது முழு நிலவு ஒளி வீசுகிறது செல்வ வளம் நிறைந்த ஆயர்பாடியில் வசிக்கும் அழகிய மங்கையர்களே அழகிய அணிகலன்களை அணிந்த கண்ணியரே எழுந்திருங்கள் இன்று நாம் அதிகாலையில் நீராட கிளம்புவோம் கூர்மையான வேலுடன் நம்மை பாதுகாத்து வரும் அரிய தொழிலை செய்யும் நந்தகோபன் அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டி ஆகியோரின் சிங்கம் போன்ற மகனும் கரிய நிறத்தவனும் தாமரை மலரை போன்ற சிவந்த கண்களை உடையவனும் சூரிய சந்திரர்களைப் போல பிரகாசிக்கும் திருமுகத்தை உடையவனும் நாராயணனே கண்ணனாக அவதரித்து நமக்கு அருள்தர காத்திருக்கிறான் அவனை நாம் புகழ்ந்தால் இந்த உலகமே நம்மை வாழ்த்தும் என்று கூறி தோழியரை நோன்பு நோக்க அழைக்கிறாள் ஆண்டாள் ஆண்டாள் திருவடிகளே சரணம்